தூய லூக்கா நற்செய்தியாளர், மனிதாபிமானம். தூய லூக்காவின் திருநாளை நாம் இன்று கொண்டாடுகின்றோம். நற்செய்தியில் மூன்றாவது நற்செய்தியாக இவர் எழுதிய நற்செய்தி நமக்கு தரப்பட்டுள்ளது. இவரிடமிருந்து நாம் இன்று கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? லூக்கா மனிதாபிமானம் மிக்கவர் என்பதை நற்செய்தி வாயிலாக பல்வேறு இடங்களில் நாம் காண்கின்றோம். அதை தாண்டி இன்றைய முதல் வாசகத்தில் தூய பவுலே லூக்காவை பற்றி குறிப்பிட்டு பேசும் பொழுது அவர் மனிதாபிமானம் மிக்கவர் என்பதை அடிக்கோடிட்டு காட்டுகின்றார். எங்கு என்று கேட்டால், எல்லோரும் என்னை விட்டுவிட்டு போய்விட்டார்கள், லூக்கா மட்டுமே என்னோடு இருக்கிறார் என்று முதல் வாசகத்தில் சொல்கின்றார். அப்படி என்றால் லூக்காவின் மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? பவுலிடம் ஏதோ ஒரு குறையை கண்டுபிடித்துக் கொண்டு அல்லது வேறு ஏதோ ஒரு நல்ல காரணத்திற்காக கூட இருக்கலாம், எல்லோரும் அவரை விட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் லூக்கா மட்டும் என்ன செய்திருக்கின்றார்? தூய பவுலும் என்னை போன்ற ஒரு மனிதன் தானே, அவர் எதற்காக ஏங்குகிறார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்று சொல்லி அவரை விட்டு பிரியவே இல்லை, அவரோடேயே இருந்தார் என்பதைத்தான் தூய பவுல் குறிப்பிட்டு பேசுகின்றார். இந்த பண்பை லூக்காவின் நற்செய்தியில் பல்வேறு இடங்களில் நம்மால் காண முடிகின்றது. ஒரு முதலாவது உதாரணம் என்னவென்றால் ஊதாரி மைந்தன் உவமை. அங்கு பார்க்கின்றோம், பெரிய பையன், சின்ன பையன், தந்தை, இந்த மூன்று பேரை பார்க்கின்றோம். இந்த மூன்று பேரில் முதலாவதாக சிறிய மகன் தந்தையை விட்டுவிட்டு பிரிந்து போய்விட்டான். சிறிது நாள் கழித்து அவன் திரும்பி வந்து விட்டான். ஆனால் அவன் திரும்பி வந்த தருணத்தில் பெரிய மகன் என்ன செய்கின்றான்? தந்தையை விட்டு விட்டு வெளியே நின்று விட்டான். ஆக தந்தையை விட்டு பெரியவனும் சரி சிறியவனும் சரி விட்டு விலகி போய்விட்டார்கள். ஆனால் தந்தை பெரிய மகனையும் சிறிய மகனையும் விட்டு விலகி போய்விட்டாரா என்று கேட்டால் இல்லை. எனக்கு இருவருமே வேண்டும், அவர்களை விட்டு பிரிய மாட்டேன் என்று சொல்லி சிறிய மகன் வந்த பொழுதும் சேர்த்து கொண்டார். பெரிய மகன் வராமல் இருக்கும் பொழுதும் தேடி சென்று உள்ளே வா என்று அழைக்கின்றார். இதை இந்த பண்பு இருந்ததால் தான் லூக்காவை பற்றி தூய லூ தூய பவுல் என்னை விட்டு பிரியாதவர், மனிதாபிமானம் மிக்கவர் என்று சொல்கின்றார். இரண்டாவது உதாரணத்தை பார்க்கின்றோம், லாசர் மற்றும் பணக்காரன். இந்த பணக்காரனை பாருங்களேன். லாசரை அவன் தனியே விட்டுவிட்டு அவனை கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் தந்தை ஆபிரகாம் அவனை மறுவாழ்வில் கண்டுகொண்டு நீ என்னுடைய மகன் வா என்று சொல்லி லாசரை தன் மடியிலேயே அமர்த்தி கொண்டார். அப்படி என்றால் மனிதாபிமானம் இந்த உலகத்தில் வாழ்கின்றவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இரண்டு வாரங்களுக்கு முன்பாகத்தான் நற்செய்தி வாயிலாக நாம் அறிந்து கொண்டோம். அந்த பணக்காரனுக்கு மனிதாபிமானம் இல்லை என்று கண்ட இருந்ததால் இல்லை என்று கண்டதால் தான் அவன் அவனை கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் மனிதாபிமானத்தோடு வாழ்ந்த ஆபிரகாம் லாசரை கண்டுகொண்டு மறுஉலக வாழ்வில் தன்னை அவனை தன் மடியிலேயே ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கின்றோம். இந்த நற்செய்தியை சொன்னதால் தான் லூக்காவிடம் அந்த குணம் உள்ளது என்பதை தெரிந்து கொள்கின்றோம். மூன்றாவதாக சக்கேயு உவமையிலும் சக்கேயு நடந்த நிகழ்ச்சியிலும் கூட பார்க்கின்றோம். எல்லோரும் சக்கேயுவை கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் யார் கண்டுகொண்டார்? இயேசு கண்டுகொண்டார். அவரோடு வீட்டில் உணவருந்தும் பொழுது கூட அவரை பற்றி குறை பேசுகின்றார்கள். ஆனால் இயேசு அவரை பற்றி குறை பேசவே இல்லை. இவரும் ஆபிரகாமின் மகன் தானே என்று சொல்கின்றார். இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். மற்ற நற்செய்திகளில் காணப்படாத பல சம்பவங்களும் உவமைகளும் லூக்கா நற்செய்தியில் காணப்படுகின்றன. அவை அனைத்துமே மனிதாபிமானத்தை அடிப்படையாக கொண்டவை. இந்த பண்பு இருந்ததால் தான் லூக்காவை பற்றி தூய பவுல் என்னவென்று குறிப்பிடுகின்றார்? அவர் மட்டும் என்னை விட்டு விலகவே இல்லை. இது ஒரு நல்ல மனிதாபிமான பண்பு. இதை உணர்ந்து கொண்டவர்களாய் துன்பப்படுவோரிடம் உடனிருந்து நமது மனிதாபிமானத்தை காட்ட கற்றுக்கொள்வோம். லூக்காவின் சீடர்களாக வாழ்வோம்.